பாங்க் ஆஃப் இந்தியா சென்னை மண்டலம் மறு KYC மத்திய அரசின் நலத்திட்ட விழிப்புணர்வு முகாம். பாங்க் ஆஃப் இந்தியா சென்னை மண்டலம் மூலம் திருவள்ளூர் மாவட்ட வங்கி கிளைகள் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு மறு KYC மற்றும் மத்திய அரசின் திட்டங்களை பெறுவதற்கான முகாம் கும்மிடிப்பூண்டி அடுத்த பெத்திக்குப்பம் ஜேஎஃப்என் தனியார் திருமண மண்டபத்தில் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. இதில் பாங்க் ஆஃப் இந்தியா சென்னை மண்டல பொது மேலாளர் அனிதா மெஹந்தி, சென்னை மண்டல பொது மேலாளர் மாரேதி மோகன், இணை பொது மேலாளர் கண்ணன், திருவள்ளூர் எல்டிஎம் தென்னரசு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் சிறப்பாக இயங்கி வரும் திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, ஆரம்பாக்கம், பூவலம்பேடு, ஆரணி, பொன்னேரி, பூச்சி அத்திப்பேடு, போந்தவாக்கம், பூவலம்பேடு உள்ளிட்ட ஒன்பது வங்கி கிளைகள் இணைந்து நடத்திய இந்த முகாமில் மறு KYC அப்டேட் விழிப்புணர்வு மற்றும் ஒன்பது கிளைகள் இணைந்து இருபத்தி மூன்று வர்த்தக தாளாளர்கள் கொண்ட அமைப்பு உருவாக்கப்பட்டது. மேலும் வங்கியின் வாடிக்கையாளர்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை மற்றும் கண் பரிசோதனை முகாம் அமைக்கப்பட்டது. தொடர்ந்து சமூக பாதுகாப்பு திட்டங்களான பிரதம மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா, அடல் பென்ஷன் யோஜனா, ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, சுரக்ஷா பீமா யோஜனா உள்ளிட்ட அரசு திட்டங்களில் இணைவதற்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. முகாமில் சுமார் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட வங்கி வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
கடன் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் பாங்க் ஆஃப் இந்தியா கிளைகளை நீங்கள் வந்து மேனேஜர்ஸை, ஆஃபீஸர்ஸை பார்த்துட்டு அஹ், விசாரிச்சுட்டு நீங்கள் பேங்க் ஆஃப் இந்தியா மூலமாக ப பயனடையணும்.
ஃபேமிலி பாதுகாப்பு பத்தி அபிஷியலா எப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து உடல் ரீதியா சொல்றதுக்கு நம்ம சாய் நாராயணன் சார், அப்போலோ ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஸ்ட்ரோக் வரும். அதே மாதிரி பிளட் சுகர் இருந்ததுனாக்கா கண்ணு பாதிக்கப்படும். பிளட் சுகர் இருந்ததுன்னா கண்ணு பாதிக்கப்படும், ஹார்ட் பாதிக்கப்படும், கால் ஆம்புடேஷன்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொல்லிட்டு இருந்தோம்ல எல்லாரும் இந்த பிஎம்எஃபிஒய் ஸ்கீம்ட்டு, அதுல நம்ம நம்ம திருவள்ளூர் பிரான்ச்சோட ஒரு வாடிக்கையாளரோட வாடிக்கையாளர் தவறு விட்டதுனால அவர் அந்த ஸ்கீம்ல இன்சூர் பண்ணதுனால.
எங்கள் வீட்டுக்காரர் பேர் சேகர். நகராட்சி வேலை செய்கிறாங்க. இந்த போர் மிஷின் இது இந்த இது கட்டினதுனால எங்கள் வீட்டுக்காரருக்கு ரெண்டு லட்ச ரூபா வந்து. எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. எங்கள் வீட்டுக்காரருக்கு ரெண்டு லட்ச ரூபா வந்தது. நீங்கள் தான் சொன்னால் புண்ணியமாக இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Bank of India Chennai F G M O, Bank of India Chennai zone. நம்ம இங்க இன்னைக்கு F I and re K Y C saturation campaign organise பண்ணிட்டோம். நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ள ஒன்பது பிரான்ச் இருக்கு. எல்லா ஒன்பது பிரான்ச் மக்கள் கஸ்டமருக்கு நம்ம இங்க எடுத்து வந்துட்டோம். எப்படி ஃபைனான்ஸ் இன்க்ளூட் என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும், நம்ம கவர்மெண்ட் ஆஃப் நம்ம கவர்மெண்ட் ஸ்கீம் என்னென்ன இருக்கு, அது எல்லாமே மக்களுக்கு சேரணும். அதே தான் நம்ம இந்த பர்பஸ்ல எல்லாம் நம்ம மக்களுக்கு இன்னைக்கு எல்லாமே இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துட்டோம்.
எல்லாருக்கும் இந்த ஸ்கீம், இன்சூரன்ஸ் ஸ்கீம், பென்ஷன் ஸ்கீம்ல ஜாயின் பண்ண ரிக்வெஸ்ட் பண்ணிட்டோம். ரீ கேஒய்சி கூட அப்டேட் பண்ண ரிக்வெஸ்ட் பண்ணிட்டோம். நம்ம Bank of India, from Bank of India, we are committed for the development of the nation and we are there uh, to implement all the government schemes uh, to reach out to the common common public. Thank you, and I request the media to to make more publicity uh, so that people from Tamil Nadu can get the benefits of all the government schemes provided by the government.
Okay, ma'am. Yes, we uh, at Bank of India in Gummidipoondi have arranged financial inclusion saturation uh, C K Y C camp today. Around uh, eight hundred people have arranged, have, have attended this camp, and uh, we have covered nine branches, around eight hundred customers, and uh, C K Y C, A P Y, all these P M J B, J J Y, J B Y, they have all been uh, done through these customers. And the Bank of India is uh, doing well in this uh, F I saturation camp. And
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.